பணத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அஷ்டத்துக்கு பாலகர்கள் சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் தான் குபேரன். குபேரனுக்கு வடக்கு திசை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அந்த வடக்கு திசையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம
எப்படி ஈர்க்கிறது, நம்ம கிட்ட வீண் விரயம் ஆகாம பணத்தை எப்படி தக்க வச்சிருக்கிறது அப்படின்னு Sai Balaji அவர்கள் ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்திருக்காங்க.
ஒலி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப பிரபலம் அவரு. SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்குமே அவரை தெரியும், Sai Balaji அவர்கள். ஃபேஸ் அஸ்ட்ராலஜர். ஃபேஸ் அஸ்ட்ராலஜி உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் நீங்க Sai Balaji கிட்ட வாங்கிக்கலாம். SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்றத நீங்களே சொல்லுங்க ஜி.
வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரம் ஜங்ஷன்லேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து வர போறீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டரில் மறை மலை நகர் அப்படின்ற இடத்துல மெயின் ரோட்ல ஜிஎஸ்டி சர்வீஸ் ரோட்ல இருக்கு. ஸோ நம்மளோட ஷாப்போட லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஷோரூம். நமக்கு ஷாப்புக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ பேங்க். ஸோ மெயின் ரோட்ல எங்கே இருந்தாலும் விசிபிளாக தெரியறதுக்கு இந்த பில்டிங்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எஃப் செவன் அப்படின்ற ஒரு ஜிம் இருக்கும். ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். காலையில் பத்து மணிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் ஷாப் ஓப்பனிங் தான். வாரத்தில் செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் தாங்க லீவ் விடுறோம். அந்த ஒரு நாள் கூட எதுக்குன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பொருளை மேலும் மேலும் கிளென்ஸ் பண்ணுறதுக்கும் பூஜை பண்ணுறதுக்கும் கணக்குகள் எடுக்கிறதுக்கும் மற்ற விஷயத்துக்காக தான் அந்த ஒரு நாள் கூட லீவு. எங்களுக்கு லீவு கிடையாது, உங்களுக்கு மட்டும் அந்த லீவ் கொடுத்துருக்குறோம். ஸோ வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLIக்கு வாங்க.
சிறப்பு, ரொம்ப சிறப்பா சொன்னாங்க SRISHTI OLI எங்க இருக்குன்னு. இன்னைக்கான டாபிக் நம்ம டைரக்டா போயிடலாம். இன்னைக்கான டாபிக் என்னன்னா, வீண் விரயம் ஆகக்கூடாது, பணம் வந்து தங்கணும். கஷ்டப்பட்டு நான் சம்பாதிக்கிறேன், ஆனா வீண் விரய செலவாவே அது போயிடுது அப்படின்னா எதை செஞ்சா அந்த வீண் விரயத்தை வந்து தடுக்க முடியும்?
ஸோ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிற முன்னாடி என்னோட குருவை வணங்கிட்டு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களோட அந்த பிக்சர் தான் நான் இந்த நாலேஜாக வர்றதுக்கான காரணம். ஸோ என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியோட சக்கரவர்த்தின்னே சொல்லுவாங்க, சண்டி ஹோமத்தோட சக்கரவர்த்தியே என்னோட குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள், புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி, அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அந்த பிரத்யேகரா உபாசனையில் அவர் மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்கள் எக்கச்சக்க குருமார்கள் இருக்காங்க. அதனால இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசி இந்த பயனுள்ள தகவல்களை எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சித்தர் முறையில மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு ஒவ்வொரு பொருளையும் ஒரு விளக்கே எடுத்தா கூட அந்த விளக்கு கூட மந்திர உச்சாடனம் கொடுத்து அது மூலக மூலிகை ஆயினால கிளென்ஸ் பண்ணி அதை முறையா பூஜை பண்ணி தான் உங்க கையில கொடுக்குறோம். ஸோ இது வந்து நார்மலான ஷாப் கிடையவே கிடையாது. நீங்க நார்மலான ஷாப்ல ஒரு விளக்கு வாங்குறேன் அது ஒரு ப்ரைஸ் இருக்குங்க, இங்க SRISHTI OLIயில போனா அது ஒரு ப்ரைஸ் இருக்குன்னு நீங்க கம்பாரிசன் பண்ணாதீங்க. எதனால இந்த கம்பாரிசன் பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்னா, சிருஷ்டி ஒளின்றது ஒரு பரிகார ஸ்தாபனம். இந்த இடத்துக்கு நீங்க வரீங்க அப்படின்னும் பொழுது அதுக்கான பலனை வந்து நீங்க முழுமையா பெற முடியும். ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து பூஜை பண்ணி அதுக்கு மந்திர ஊரு கொடுத்து கிளென்ஸ் பண்ணி அதுக்கு நல்ல வைப்ரேஷன்ஸோட கொடுக்குறோம். நீங்க வாங்கி பார்த்தாதான் உங்களுக்கு அதோட தன்மைகள் தெரியும். எத்தனையோ பேர் சிருஷ்டி ஒளி சொந்தமா மாறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் கொடுக்குற இந்த தகவல்கள் உங்களுக்கு நிச்சயமா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சிருஷ்டி ஒளி ஃபேமிலியாக மாறுங்க.
நிச்சயமா.
பிடிக்கிறவங்க நேரில் வந்து சிருஷ்டி ஒளி விசிட் பண்ணி பாருங்க. ஒரு வாட்டி விசிட் பண்ணாலே உங்கள் வாழ்க்கை நிச்சயமா மாறும். ஸோ அந்த வகையில் நம்ம வீட்டில் வந்து பணத்தை ஈர்க்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து நான் அஷ்டத்துக்கு பாலகர்கள் சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதில் ஒருத்தர் தான் குபேரன்.
ம்.
அந்த குபேரனுக்கு வடக்கு திசை அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அந்த வடக்கு திசையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க குபேரன்னா பச்சை தானங்கன்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை, அதாவது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இது பண்ணலாம், அல்லது மாதத்துல ஒரு வியாழக்கிழமையை அடுத்தும் பண்ணலாம், இல்லை பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வேற வியாழக்கிழமையாக எடுத்தும் இது பண்ணலாம்.
ம். பண்ணிக்கலாம். ம்.
ஒரு ப மஞ்சள் துணியில பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏலக்காய் போட்டுட்டு அந்த ப பச்சை கற்பூரத்தோட தன்மை என்னன்னா மணி அட்ராக்ஷன் தான்.
ம்.
நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த குபேரன் வாசம் செய்யக்கூடிய அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட பிள்ளையான அந்த சங்க இடம்புரி சங்கம் நம்ம கொடுத்துருக்கோம் அமிர்தபொடியோட.
ஆமா, ஆமா. ம்.
இது வந்து ஜென்ரலாக வைக்கக்கூடிய ஒரு தன்மை, நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஸோ அந்த வந்து மூட்டையாக கட்டிடணும்.
ம்.
மூட்டையாக கட்டிட்டு அந்த மூட்டைக்கு பேக் சைடு, அதாவது இப்போ இதுதான் குபேரன், நிறைய வீட்டில் குபேரன் வச்சுருப்பாங்க. அந்த குபேரனுக்கு பேக் சைடு இந்த மூட்டையை வச்சணும்.
ம்.
குபேரன் விக்கிரகம் வைக்கும் பொழுது கீழே அஞ்சு ரூபாய் காயின் வச்சு வைக்கணும்.
ஓ! ஃபைவ் ருபி காயின் வச்சுட்டு மேல வந்து குபேரர்.
மேலே குபேரன் வந்து வடக்கு திசையை வைக்கணும்.
ம்.
தினமும் தூப தீபம் காட்டி ரியம் யக்ஷபதையே நமக அப்படின்றது எனக்கு குரு வழியில கிடைச்ச மந்திரம்.
ம்.
அந்த மந்திரத்தை ஜபிச்சு நம்ம பண்ணும் பொழுது அந்த குபேர வாசம் சொல்லுவாங்க. ஏன்னா குபேரன் வந்து வாழும் பொழுது அவர் இருக்கக்கூடிய அந்த நகரத்தை வந்து தங்கமயமா வாங்கியிருந்தார். தங்க குளம், தங்க தாமரை, அவர் போ போகக்கூடிய அந்த புஷ்பக விமானத்துல இருந்து அப்படியே காசுகளா கொட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ சுகபோக வாழ்க்கையை வாழ்றான் குபேர மாதிரி போல இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த நிலைக்கு நம்ம மாறணும் அப்படின்னும் பொழுது நம்ம கடையில டிஃப்யூசர்லாம் இருக்கு. ஸோ சில பேரால டிஃப்யூசர் வாங்க முடியும், சில பேரால வாங்க முடியும்.
ஆமா, ஆமா. வாங்க முடியாது.
ஏன்னா முந்நூறுரூவா கொடுத்து பச்சை கற்பூரம் வாங்க முடியும். ஸோ அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம சொன்ன மெத்தட்ல பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வார வாரம் வியாழக்கிழமையில இந்த இதை வந்துட்டு நம்ம மாற்றலாம். எப்படி மாற்றலாம்னா காலையில மாற்றலாம், ஈவினிங்ல ஆறு மணிக்கு தூப தீபம் காட்டணும்.
ம். ம்.
ஸோ ஒவ்வொரு வாரமும் நம்ம திறந்து வேற மாற்றலாம், ஃப்ரெஷ்ஷாக மாற்றலாம்.
ம்.
இப்போ இதில் இருக்கிறது என்ன பண்ணலாங்கிறீங்கன்னா, நீங்கள் மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா அரைஞ்சிரும்.
ம்.
மற்றது அந்த ஏலக்காவும் கிராம்பும் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் நம்ம தூள் பண்ண முடியும்.
பொடியாயிடும். கிராம்பு.
சில நேரங்களில் நமக்கு மணி ஃப்ளோ வந்து கம்மியாக இருக்கணும் பொழுது இந்த மூட்டை கட்டினதை நம்மளோட பர்ஸ்லையும் வைக்கலாம், வேலட்லையும் வைக்கலாம்,
ஓ! சின்ன முடிச்சா போட்டு நீங்க ஹேண்ட் பேக்கோ இல்ல
வேலட்லையும் வைக்கலாம்.
அப்போ வந்து மா அதுக்கு தொடர்ந்து கீப் ஆன் சேஞ்சிங் பண்ணும்பொழுது நம்ம இதில் நல்ல மாற்றம் இருக்கும்.
பர்ஸ்ல
ஏன்னா மணி ஃப்ளோவை வந்து கொடுக்கறது வந்து பச்சை கற்பூரம் தான்.
ம். ம்.
ஸோ நான் நம்ம அந்த மணி ஃப்ளோவுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா குபேர பானை கொடுக்குறோம், சொரக்கா முண்டியல் கொடுத்துருக்குறோம், அப்புறம் சங்கு கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி நிறைய சொன்னாலும் இது வந்து சிம்பிளஸ்ட் மெத்தட், ரொம்ப பயனுள்ள ஒரு மெத்தடாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. நிச்சயமா ரொம்ப ஒரு சூப்பரான தகவலா கொடுத்திருக்கீங்க. பச்சை கற்பூரத்தை வச்சு பணத்தை எப்படி ஈர்க்கிறது, நம்ம கிட்ட வீண் விரயமாகாம பணத்தை எப்படி தக்க வச்சிருக்கிறது அப்படின்னு Sai Balaji அவர்கள் ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்திருக்காங்க. நிச்சயமா இது உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். நன்றி ஜி.
நன்றி.
இந்த பதிவு உங்களை எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.